வணக்கம் நேயர்களே. இங்கு எத்தனையோ நாள் நான் தூங்காமல் இருந்திருக்கிறேன். கொசுக்கடியினால் நான் தூங்கியதே இல்லை. எத்தனையோ நாள் நான் பசியோடு இருந்திருக்கிறேன். ஏனென்றால் உணவுகள் எல்லாம் கெட்டு போய்விடும். உறக்கம் இல்லாமல் பசியோடு எல்லாம் நான் இருந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் இறக்கும் தருவாயில் உன்னிடம் நான் கேட்கின்ற என்னுடைய கடைசி ஆசை, இந்த முதியோர் இல்லத்திற்கு ஒரு மின் விசிறியும் உணவு கெட்டுப்போகாமல் இருப்பதற்கான குளிர்சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா? இறக்கும் தருவாயில் தன்னுடைய மகனின் கையை பிடித்து மெல்லிய குரலில் ஒரு தாய் கேட்கிறாள். கனத்த மனதுடன் தாயின் முகத்தை ஏறெடுத்து பார்க்கிறான் மகன். ஏனம்மா இவ்வளவு நாள் நான் முதியோர் இல்லத்துல வந்து உங்களை பார்க்கிறேன் மாதம் மாதம், இவ்வளவு காலமும் சொல்லாத கதையை இப்ப இறக்குற தருவாயில நீங்க சொல்றீங்களே என்று கேட்ட பொழுது, நான் தாங்கிக் கொண்டேன், ஆனால் உன்னை உன்னுடைய பிள்ளைகள் இங்கே கொண்டு வந்து விடுகின்ற பொழுது நீ பசியோடு இருக்க மாட்டாய், தூங்காமல் இருக்க மாட்டாய். அதற்காக உன்னை நினைத்து நான் வருத்தம் அடைகிறேன். அதனால் தான் நீ அதை வாங்கிக் கொடு என்று உன்னிடம் சொல்லுகிறேன் என்று அந்த தாய் சொல்லுகிறாள். அந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு எப்படி மனசு இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களோட அம்மாவை அல்லது அப்பாவை கொண்டே முதியோர் இல்லத்தில் விடுறீங்க. வீட்டை உங்களை பார்க்க முடியாது, வைஃப் வேலைக்கு போறா, நீங்கள் வேலைக்கு போறீங்க, வீட்டை சமைச்சு அவைய பார்க்க இல்லாது கொண்டே விடுறீங்க. மாதம் மாதம் போய் பார்க்குறீங்க, காசை கொடுக்குறீங்க, கதைச்சிட்டு வாரீங்க. உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம கடைசி உயிர் போற தருவாயில தன்னுடைய கடைசி ஆசையா உங்களோட அம்மாவோ அப்பாவோ உங்களுக்கு சொல்றாங்க, இங்க நான் எத்தனையோ நாள் பசியோடு சாப்பிடாம இருந்திருக்கிறேன், உணவெல்லாம் கெட்டு போயிருக்கு, கொசுக்கடி தாங்க முடியாது, நித்திரை இல்லாமல் விழிச்சிருக்கிறேன், ஆனால் என்னுடைய மகன் நீ தாங்க மாட்டாய், அதனால என்னோட கடைசி ஆசையா கேட்கிறேன், இந்த முதியோர் இல்லத்துக்கு ஒரு மின்விசிறியும் ஒரு ஃப்ரிட்ஜும் வாங்கி கொடுக்குறியாண்டு. உண்மையில் இந்த பதிவை பார்த்தோன்னு கண் கலங்கிட்டு உண்மையிலே அருமையான பதிவு. ராஜேஷ் சுந்தரம் என்ற ஒரு நபர் முகநூலில் இந்த பதிவை வந்து போட்டிருந்தார். ஒரு மகன் தன்னுடைய தாயை கவனிக்க முடியாமல், தன்னுடைய மகன் தன்னுடைய மனைவியும் வேலைக்கு போகிறபடியால் தாயை கவனிக்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறார். சேர்த்து விட்ட தாயை மாதம் மாதம் போய் கவனிக்கிறார். எந்த குறையும் இல்லாமல் இருப்பதாக தன் மகனுக்கு தாய் காட்டிக் கொள்கிறாள். ஆனால் கொஞ்ச நாள் கழிய கொஞ்சம் மாதம் போக மெசேஜ் வருகிறது மகனுக்கு, உங்களுடைய தாய் இறக்க போகிறா, சீரியஸா இருக்கிறான்னு சொன்னோன்னே வந்து பார்க்கிறார். தாயை பார்க்கக்குள்ள மகன் கையை பிடிச்சு தாய் இந்த விஷயங்களை பரிமாறிக்கொள்றார். இதுதான் இந்த முகநூலை நான் பார்த்த விஷயம். ராஜேஷ் சுந்தரம், நன்றி. உங்களுடைய அருமையான தேடல், உங்களுடைய பதிவு நல்லா இருந்துச்சு. இது போல உறவுகளை நீங்களும் உங்களுக்கு பிடித்த பதிவுகள் ஏதாவது முகநூலில் இருந்தால் அல்லது உங்கள் அனுபவங்களின் பால் நீங்கள் ஏதாவது பதிவுகள் வைத்திருந்தால் அதை எங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பெயருடன் இந்த இடத்தில் நாங்கள் அந்த பதிவுகளையும் பதிவிடுகிறோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களமாக இருக்கும். ஏனென்றால் இந்த பதிவுகள் எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். நாங்கள் மற்றவர்களை காயப்படுத்துகின்ற பொழுது அதனுடைய வலி வேதனை எங்களுக்கு தெரிவது இல்லை. அதே சம்பவம் எங்களுக்கு வருகின்ற பொழுது அதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதைத்தான் எங்களுடைய முன்னோர்கள் அழகாக சொல்லி வைத்தார்கள், தலையிடியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும். அதே போலதான் இந்த கதையும் நான் உணர்ந்தேன். தயவு செய்து இப்படியான பதிவுகள் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை நாங்கள் படிப்போம், பகிர்வோம். ஏனென்றால் இது எங்கள் வாழ்க்கையினுடைய அனுபவம். நாங்கள் திருந்திக் கொள்வதற்கான அல்லது மனிதர்களாய் மனித நேயத்துடன் வாழ்வதற்கான படிப்பினைகளாக இவை அமையும். சந்திப்போம்.